ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipeலேருந்து நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து என்கிட்ட ஒரு 2 கத்திரிக்காய் இருந்தது, அப்புறம் 3 சின்ன சின்ன குடமிளகா இருந்தது, அப்புறம் வந்து முருங்கைக்காய் துண்டு ஒரு 2-3 இருந்தது. சாம்பாருக்கு நறுக்கின மீதி இது. இந்த பாருங்க, இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு பாஜி பண்ணலாம் சப்பாத்திக்கு அப்படின்னு இதெல்லாம் எடுத்த இந்த மீந்து போன பாஜியெல்லாம் வச்சு ஒரு மாதிரி மசாலா போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பண்ணுறேன், உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்க. அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் 2 உருளைக்கிழங்கு வேக விட்டு ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இதை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கணும். தக்காளி வந்து நல்லா வேக விட்டு தோல் உரித்து அதோட பியூரி தான் எடுப்பேன் நான் எப்போவுமே. அப்போ தான் கலர் இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணலாம். இப்போ கொஞ்சம் இலுப்பச்சட்டில் எண்ணெயை விட்டுருக்கேன். கொஞ்சம் ஜீரா பொரியணும். இந்த ஜீரா பொரிஞ்சாச்சு. அடுத்தது வெங்காயம். இதை வந்து நல்லா வதங்கணும். இதில் வந்து கொஞ்சம் உப்பு, மஞ்சப்பொடி ரெண்டையும் போட்டு வதக்கிடணும். அதுக்கு வெங்காயத்துக்கு மட்டும் டேபிள் சால்ட்டு போட்டால் போதும். அதுக்கப்புறம் காய்க்கெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இந்த பாருங்க கொஞ்சோண்டு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி. இது வந்து நல்லா வதங்கிடணும். வதங்கிறதுக்கு அப்புறமா இந்த குடமிளகாயும் கத்திரிக்காயும் போட்டு வதக்கணும். அதுக்கப்புறமா இந்த பியூரியை ஊற்றணும். கொஞ்சம் நல்லா வதங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு பச்சை வாசனை வந்துடும். அது சிலருக்கு பிடிக்காது. இப்போ பாருங்க, இது வதங்கிடுது. இப்போ இது வதங்கினதுக்கு அப்புறம் கத்திரிக்காய் வந்து வதங்கினா தான் நல்லா இருக்கும். வதங்காமல் போட்டால் அது வந்து நல்லா இருக்காது. ஒரு மாதிரி வாயில் அகு அகுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. வதங்கினா தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கத்திரிக்காயையும் குடமிளகாவையும் நம்ம சேர்த்தே போட்டுடலாம். சேர்த்து போட்டு நல்லா இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடணும். கத்திரிக்காய்க்கும் குடமிளகாய்க்கும்.
அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். நான் என்ன 50-60% மேலே வதங்கினதுக்கு அப்புறமா இந்த தக்காளி பியூரியும் இந்த அரைச்சி வச்சதையும் இதுவும் முருங்கைக்காய், ஏன்னா அது கொஞ்சம் தண்ணி விட்டுன்னு இருக்கு. முருங்கைக்காயில் கொஞ்சம் தண்ணி போட்டு ஒரு கரண்டி தண்ணி விட்டு வேக விட்டு வச்சுருக்கேன். அதனால் இப்போ இது வந்து வதங்கிறதுக்கு ஒரு 7 மினிட்ஸ் ஈஸியாக ஆகும். 50% வதங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்த ஸ்டெப் பண்ண முடியும். இது வதங்கட்டும். இப்போ பாருங்க, இதில் மிளகா பொடி கொஞ்சம் போடுறேன், கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா பச்சை மிளகா 3 அரைச்சி விட்ருக்கேன் அதில் அந்த தக்காளியோடு, அதனால கொஞ்சமாக போடுறேன். வேணும்னா காரத்துக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஜாஸ்தி போட்டால் ஆகாது. அதே போல் காஷ்மீரி சில்லி போடுறேன். இது வந்து ஒன்லி கலருக்காக தான். கொஞ்சம் லேசாக தான் இதில் வந்து காரம் இருக்கும். இந்த பாரு. அடுத்தது தனியா ஜீரா பவுடர். இது வந்து இதுக்கு இது நல்லா 2 ஸ்பூன் போட்டாலும் தப்பு கிடையாது. இது நல்லா குளுமை தான் உடம்புக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது வந்து போட்டு இதை வந்து ஒரு கலரை கலரிட்டு இப்போ இந்த அரைச்சி விட்ட தக்காளி இதை பாருங்க இப்படியே ஊற்றிங்க. திருப்பியும் சொல்கிறேன், இந்த தக்காளியோட கொஞ்சம் கொத்தமல்லி, வேக வச்ச தக்காளி, 2-3 பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு, இதெல்லாம் போட்டிருக்கு. இஞ்சி கொஞ்சம். இப்போ இது வந்து இந்த இது தண்ணி வந்து சக்காயி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் உங்களுக்கு. இது இப்போ நல்லா இதுவாகணும் உங்களுக்கு. இதோட வந்து இதில் ஒரு சின்ன குழுக்கரண்டியால் கொஞ்சம் தயிர் விட்டான்னா நல்லா இருக்கும், ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் அது, அவ்வளோதான். இப்போ பாருங்க, இவ்வளோ தயிர், ஜாஸ்தி வேண்டாம், அது வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு தான். இப்போ இது வந்து நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இது கலரின்னு இருக்கணும். அப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சம் தான் நம்ம உப்பு போட்டிருக்கோம். இன்னும் இதுக்கு போட வேண்டியது இந்த ஸ்மாஷ்டு பொட்டேட்டோஸ், அடுத்தது வந்து இது கரம் மசாலா. அது கடைசியில் இது நெய்யில் இது பிரிஞ்சு வரணும்.
எண்ணெய் வெளியில் விட்டுக்கும். அப்போ தான் இது வந்து நல்லா பச்சை வாசனை போச்சு அப்படின்னு அர்த்தம். அது வரைக்கும் இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் அது. இப்போ பாருங்க, கரம் மசாலா போடுறேன், கொஞ்சமாக போடுறேன் நான். வேணும்னா இந்த வேணும் பிடிச்சவா ஜாஸ்தி போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இவ்வளோதான் போடுறேன். அப்புறமா இதோ இந்த உருளைக்கிழங்கு இதையும் போட்டாயிரும். இது போட்ட உடனே என்ன ஆகும்னா திக்காயிடும், அது கெட்டியாயிடும் அது. அப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அது என்னன்னா காய்ச்சின வெந்நீரை ஊற்றிடணும். இந்த பாருங்க, இந்த வெந்நீரை கொஞ்சம் ஊற்றினா திக்காக இருக்கும். கொஞ்சம் அந்த சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம், அப்புறம் பாவுக்கு தொட்டுக்கலாம். பாவுக்கு நல்லா இருக்கும். அப்புறமா வந்து பிரெட்டுக்கு நல்லா இருக்கும், பரோட்டாக்கு நல்லா இருக்கும். ஒரு சிலர் இந்த ஜீரா ரைஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணால் அதுக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லா சூட் ஆகும் இந்த பாஜி. மீந்து போன அந்த கத்திரிக்காய், குடமிளகா, இந்த முருங்கைக்காய் இதை வச்சுன்னு ஒரு பாஜி பாருங்க, இவ்வளோ வந்துருக்கு இதில். அப்புறம் இதுக்கு உங்களுக்கு இன்னும் அடிஷ்னல் டேஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பாதாம் பருப்பு, தோல் உரிச்ச பாதாம் பருப்பு, அதையும் நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி இதில் விடலாம். அப்புறம் இன்னமும் எக்ஸ்ட்ரா வேணும்னாக்கா நீங்கள் வந்து க்ரீம், அமுல் க்ரீம் அதை கொஞ்சம் மேலே விடலாம். யாராவது கெஸ்ட்டு வந்தால் இல்லை குழந்தைகளுக்கு இன்னும் ரொம்ப ரிச்சாக பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட் அதெல்லாம் பண்ணிக்கலாம். நாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ரியேட்டிவ் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ இலகலாக வேணும்னா கொஞ்சம் ஜலம் விட்டுக்கலாம். இல்லை வேண்டாம் கெட்டியாக இருந்தால் போதும் அப்படின்னா கெட்டியாக வச்சுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம் அது. அப்புறம் மேலாக கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம், நம்ம நல்லா இருக்கும். பட்டர் இல்லை அப்படின்னா நெய் கூட மேலே போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் அது. இது ஒரு 5 மினிட்ஸ் ஆன உடனே நான் பவுலில் எடுத்து வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஃபினிஷ் பண்ணி பவுலில் மாற்றிட்டேன். மேலாக நான் வந்து இதுக்கு கொஞ்சம் நெய் விட்டேன். எப்படி பளபளன்னு இருக்கு பாருங்க. நீங்களும் இந்த பாஜியை ட்ரை பண்ணி பாருங்க. வெண்ணெய் கூட போட்டுக்கலாம் நீங்கள். அப்புறம் மேலே பச்சை கொத்தமல்லி இருந்தால் கூட தூவிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் அரைச்சி விட்டதுனால இந்த ரெட்டிஷ் கலர் பளபளன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுனால, அட்ராக்ஷனாக இருக்கணுங்கிறதுக்காக நான் அந்த க்ரீன் கொத்தமல்லி தூவலை. நீங்கள் வேணும்னா தூவிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏற்கனவே கொத்தமல்லி நம்ம அரைச்சி விட்டதுனால இதில் அந்த ஃப்ளேவர் இருக்கும்னு விட்டுட்டேன் நான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.